இப்பொழுது நாம் 81வது ஸ்லோகத்தை பார்ப்போம். தேஜோ விருஷோத்விதிதரஹ சர்வ சஸ்திர பிரதாம்பரஹ பிரக்ரஹோ நிக்ரஹோ வியக்ரோ நைகஸ்ருங்கோ கதாக்ரஜஹ. இதுதான் ஶ்லோகம். தேஜோ விருஷஹா, தேஜோ விருஷான ஒளியை பொழிபவர், விஷயான பொழிபவர், தேஜான ஒளியை பொழிபவர். இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கா? சூரிய ரூபியாக ஜலத்தை வர்ஷிப்பவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம்னு எழுதியிருக்கா பெரியவா. பராசரப்பட்டர் சொல்றவர், அன்பரை காப்பாற்றுவதில் தமது சக்தியை பொழிபவர், வர்ஷிப்பவர், அதனால தேஜோ விருஷா. திதி தரஹா ஒளி வீசும் அங்கங்களை உடையவர். திதினா ஒளி, ஒளியை தாங்குகிறவர், ஒளியை வீசுகின்றவர்னு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா. திதி தரஹா. சர்வ சஸ்திர பிரதாம்பரஹா, சர்வசஸ்திர பிரதாம்பரஹா. சர்வ சஸ்திர பிரதாம்னா ஆயுதங்களை தாங்கியவர்கள். சர்வனா எல்லா, சர்வ சஸ்திர பிரதாம் எல்லா ஆயுதங்களை தாங்கியவர்களிலும் விசேஷமானவர், வராக முதலானவர், சிறந்தவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? சர்வ சஸ்திர பிரதாம்பரஹா ஆயுதம் தரித்தவர்கள் எல்லாரிலும் சிறந்தவர். இங்க வந்து பகவத்கீதையில கண்ணன் சொல்றார், ராமஹா சர்வசஸ்திர பிரதாமகம், சர்வசஸ்திர பிரதாமகம் ராமஹா, ஆயுதம் தாங்கியவர்களில் நான் ராமனாக இருக்கிறேன். இது கண்ணனுடைய வார்த்தை. அது இங்க நினைவு கூறத்தக்கது. சர்வசஸ்திர பிரதாம்பரஹா. பிரக்ரஹா, கிரக அக்ரஹானா ஏற்றுக்கொள்வது, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கிற பிரனா வெளியிலிருந்து என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, பக்தர் அர்ப்பணம் செய்யும் இலை பூ முதலியவற்றை அங்கீகரிப்பவர். புரிஞ்சுதா? பக்தர்களிடம் எதையும் அப்பிரியத்தோடு பக்தியோடு அர்ப்பணிக்கும் எதையும் ஏற்றுக்கொள்பவர்னு அர்த்தம் முடியும் பிரக்ரஹா. அதுக்கு வேற இருக்கிற விஷயங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அர்த்தம் இருக்கு. விஷயங்கள் என்னும் காடுகளில் ஓடும் இந்திரியங்களாகிய குதிரையை கடிவாளம் பிடித்து இழுப்பது போல் இழுப்பவர், அது கிரகிச்சுக்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. நிக்ரஹா பிரக்ரஹா நிக்ரஹா எல்லாவற்றையும் தம் வசம் அடக்கி வைத்திருப்பவர், எல்லாவற்றையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சுட்டு இருக்கவர் நிக்ரஹா. வியக்ரஹா முடிவில்லாதவர். இதெல்லாம் ஒரு விசேஷம் அர்த்தம் எழுதியிருக்கா. அக்ரம், அக்ரம்னா முடிவு, அக்ரம் விகதம், அக்ரம் இல்லாததுனால இவர் வியக்ரஹான்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். இந்த மூணு திருநாமத்திலும் ஏதோ கிரகிக்கிற விஷயமா இருக்கு. பிரக்ரஹா, நிக்ரஹா, வியக்ரஹா இதெல்லாம் <clears throat> சேர்ந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்தர்கள் அன்போடு அர்ப்பணிக்கும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவர்னு பிரக்ரஹா அர்த்தம். நிக்ரஹா எல்லாவற்றையும் அடக்கி ஆள்பவர்னு அர்த்தம் போட்டிருக்கார். வியக்ரஹா விகிதம் அக்ரம் முடிவு இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணு. நைக ஸ்ருங்காக ந ஏக ஸ்ருங்கா, ஸ்ருங்கான கொம்பு, ந ஏக ஸ்ருங்கான ஒரு கொம்பு இல்லாதவர், ஆர் பல கொம்பு உடையவர்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும், அநேக கொம்புகளை உடையவர். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்பவை கொம்புகள், அல்லது நான்கு வேதங்களை கொம்புகளாக கொண்டவர் அப்படின்லாம் படிக்கா. ஓ சத்வாரி சிருங்காகா அப்படின்னு தைத்திரிய ஆரண்யத்துல ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு. சத்வாரின்னா நான்கு நான்கு கொம்புகளை உடையவர்னு எழுதியிருக்கா. அதனால் நைக்கா சிருங்காகா. கதாகிரஜா மந்திரத்தினால் முன் தோன்றுகிறவர். இது ஒரு அர்த்தம் போட்டிருக்கா. இந்த இடத்துல இன்னொரு அர்த்தம், கதன் என்பவனுக்கு முன்னால் தோன்றியவர், கதம் என்பவனுக்கு முன்னால் தோன்றியவர். அதுக்கு அர்த்தம் எழுதியிருக்கான். கதன் என்பவன் வசுதேவருக்கு சுனாமை என்னும் மனைவியிடம் பிறந்தவன், அவனுக்கு முன்னால் தோன்றியவர், ஆர் அவனுக்கு பிரத்யக்ஷமானவர் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் ஶ்லோகம் 81. தேஜோ விருஷோத்விதிதரஹ சர்வசஸ்திரபிரதாம்பரஹ பிரக்ரஹோ நிக்ரஹோ வியக்ரோ நைகஸ்ருங்கோ கதாக்ரஜஹ. ஓம் நமோ நாராயணாய.